தொடர்ந்து நம்ம பார்ப்போம். என்னென்னு சொன்னால், ஏற்கனவே பார்த்த பேப்பர் நம்ம தமிழ் மொழி சம்மந்தமான அந்த அறிமுக கிளாஸில் பார்த்துருக்கோம். அது ஆறு வரையான கேள்விகளுக்கு நம்ம விடையை பார்த்துருந்தோம். இப்போ ஏழாவது கேள்விக்கான விடையை நம்ம இன்றைக்கு தொடர்ந்து அந்த அதே பேப்பர் தான் தமிழ் மொழி வினாத்தாள் இரண்டில் தமிழ் மொழி மூலமான கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கேள்விகள் கேட்கப்படும். அதில் ஏழாவது கேள்வி நம்ம இங்கே பார்க்குறோம். ஏற்கனவே ஆறு கேள்வி பார்த்தோம். ஆறு கேள்வியில் கடைசி கேள்வியில் ஒரு பழமொழி ஒன்று உங்கள்கிட்ட கேட்டிருந்தோம். அதாவது அந்த பழமொழிக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க சொல்லி அதுக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடித்து அனுப்பியிருந்தீங்க கொஞ்சம் பேர். ஓகே, அந்த அதில் நான் ஆன்சர் சொல்லிடுறேன். சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையை நாடாது, அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஒரு பழமொழி அது. அந்த தரப்பட்ட கருத்துக்கு அந்த பழமொழியை நம்ம சொல்லலாம். அது எழுத்து பிழை என்று நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னால் அது சரியாக அமையும். ஓகே, இன்றைக்கி பார்ப்போம் ஏழாவது கேள்வி. இதில் என்ன சொல்லப்படுதுன்னா, பின்வரும் ஒவ்வொரு வாக்கியத்திலும் உள்ள சரியான எழுத்து கூட்டல் உள்ள சொல்லை அடைப்புக்குறியினில் இருந்து தெரிவு செய்து அதன் கீழ் கோடிடுக. இது கேள்வி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது தவிர கீழே உள்ள இந்த ரெண்டு நம்ம வினாவையும் பார்த்தோம்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்குதுன்னு சொன்னால், இதில் ரெண்டு அதாவது விடை தரப்பட்டிருக்கு. ப்ராக்கெட்டுக்குள்ளே ரெண்டு விடை தான் இருக்குது. ஆனால் சரியான விடை நம்ம தெரிவு செய்ய முடியும். ஓகே, அவ்வளோதான். சிம்பிளான ஒரு விஷயம். மேலும் உள்ள கேள்வி தான் பெரிதாக இருக்குது. அப்போ நம்ம இதில் இரவில் ஆகாயத்தில் இதில் நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் ரெண்டு சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. மின்னின. அப்போ இதில் சரியான ஆன்சர் நம்ம தெரிவு செய்தால் ஓகே, இதில் முதலாவது வருமா இரண்டாவது வருமா என்பது உங்களுக்கு தெரியும். நட்சத்திரக்கான எழுத்து உங்களுக்கு தெரியுமா இருந்தால் நீங்கள் சரியான விடையை என்ன செய்யுங்க, அதன் கீழ் கோடு இடுவீங்க. ஸோ இது இலகுவான ஒரு கேள்வி. அதே போல் அதே இதில் ரெண்டாவது கேள்வி ஒன்று தான் இருக்குது. இள இளமையில் கல்வி, இதில் சிலையில் சிலையில் ரெண்டு தரப்பட்டிருக்கு எழுத்து. இதெல்லாம் சரியான ஆன்சர் உங்களுக்கு அந்த எழுத்து தெரியுமாக இருந்தால், எந்த லை என்ன வரும் தெரியுமாக இருந்தால் உங்களுக்கு விடை இலகுவாக கண்டுகொள்ள முடியும். ஸோ மிக இலகுவான கேள்வி. அதே போல் எட்டாம் கேள்வி பார்த்தீங்கன்னா சொன்னால், பின்வரும் வாக்கியத்தை எதிர்காலத்தில் எழுதுக. இங்கே எதிர்காலம் என்ற ஒரு சொல் தரப்பட்டிருக்குது. அப்போ எதிர்காலம் என்ற ஒரு சொல் தரப்படுமாக இருந்தால் அப்போ தரப்பட்ட வசனம் வந்து எதிர்காலத்தில் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்போ எப்படி இருக்குன்னு சொன்னால், நான் அழகிய இயற்கை காட்சிகளை வரைந்தேன். வரைந்தேன்னு சொல்கிற அந்த சொல் இறுதியாக வரக்கூடிய அந்த பயனிலை தான் காலத்தை காட்டும். எனவே காட்சிகளை வரைந்தேன் என்பது ஒரு முடிந்த மாதிரி ஒரு சம்பவத்தை காட்டுது. இயற்கை காட்சிகளை வரைந்தேன், அதாவது அது வரை வரைந்து முடியப்பட்டிருக்கு. முடிஞ்சின்னு சொன்னால் அது இறந்த காலமாக இருக்கும். இதை நம்ம எதிர்காலத்தில் மாற்றணுமாக இருந்தால் நான் அழகிய இயற்கை காட்சிகளை வரைவேன் என்ற சொல் வரை வேன் வேன் என்பதை நம்ம அதில் எழுதணும்னு சொன்னால் சரி, வரை ஓகே, வரைவி கஷ்டமாக இருக்குது எழுதுறது. ஓகே, இந்த மாதிரி அதன் விடைகள் அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே பெண்பால் ஒன்று சொல் கேட்கப்பட்டிருக்குது. பண்டிதன் என்பதுக்கு பெண்பால் சொல் வரணும். பண்டிதை அந்த மாதிரி, அதாவது பண்டிதன் என்பதுக்கு பண்டிதை என்ற சொல் விடையாக அமையும். இதுவும் ஒரு இலகுவான கேள்வி ஒன்று. நீங்கள் ஆண்பால் பெண்பால் அதே போல் ஒத்தகர்த்தி என்பது இந்த விடயங்கள்லாம் தமிழில் படிச்சிருப்பீங்க, நிறைய படிச்சிருப்பீங்க. அப்போ இந்த கேள்வி படிக்கும்போது இதில் பெண்பால் கேட்டிருக்கு, ஆண்பால் தரப்பட்டிருக்குது. அதில் அது பெண்பாலை தந்து போட்டு ஆண்பாலை கேட்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு சந்தர்ப்பத்தில் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு சில ஒரு பத்து சொற்களை எடுத்து ஆண்பால் பெண்பால் சொற்கள் எடுத்து அந்த டைமில் இந்த கேள்வியோடு சேர்த்து நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் அது பத்து சொற்களை பத்து சோடி சொற்களை உங்களுக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். இப்போ இதில் ஒரு சொல் கேட்கப்பட்டது என்பதற்காக அந்த ஒரு சொல்லை மட்டும் தெரிந்து கொண்டு போகாமல் நம்ம மேலதிகமாக அந்த தேடுதல் தேடலை செஞ்சோம்னு சொன்னால் நமக்கு மேலதிக அறிவு நமக்கு கிடைக்கும். அப்போ இதில் ஒரு பத்து ஆண்பால் பெண்பால் சொற்களை நீங்கள் படிக்கும்போது அப்போ இந்த பண்டிதன்ற சொல்லோடு சேர்த்து நீங்கள் படிக்கும்போது அது மாதிரி சொற்களை நீங்கள் இலகுவாக பாடமாக்கிக் கொள்ள முடியும். எதிர்காலத்தில் இதே சொல் வருமா என்பதை நம்ம கூற முடியாது. எனவே நீங்கள் படித்த வேறு ஏதாவது இதோடு சம்மந்தப்பட்டு படிக்கும்போது அந்த சொற்கள் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. எனவே அந்த அந்த மாதிரி நேரத்தில் அது உங்களுக்கு இலகுவாக அமையும். ஸோ இந்த மாதிரி கேட்கப்படுகின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னும் மேலதிகமான விடயங்களை தேடுங்க. தேடும்போது அது உங்களுக்கு தான் இலகுவானதாக அமையும் இறுதி பரீட்சையின் போது. இப்போ அதே போல் பத்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பந்தி தரப்பட்டிருக்குது. நீங்கள் இந்த பந்தியை வாசிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு கீழே உள்ள கேள்விகளுக்கு நான்கு கேள்விகளுக்கும் விடை எழுதக்கூடியவாறு அமையும். இதை நீங்கள் கொஞ்சம் வாசிச்சு பாருங்கள். இதில் முழுமையாக அந்த பந்தியை காட்டுற இந்த பந்தி இந்த இடத்த நிப்பாட்டி நீங்கள் வாசிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வள வாசிக்கக்கூடியதாக இருக்கும். மலர்வனம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையிலே தரம் ஐந்தில் மயூரன் கல்வி கற்கின்றான். தந்தையாரான சுதாகர் அரச வைத்திய வைத்தியசாலை ஒன்றில் வைத்தியராக கடமையாற்றுகின்றார். தாயாரான வளர்மதி மலர்வனம் கிராமத்தில் சுகாதார அதிகாரி ஆவார். பத்து வயதுடைய மயூரன் குடும்பத்தில் மூத்த பிள்ளை. அவனுக்கு இரண்டு சகோதரிகளும் ஒரு சகோதரனும் உள்ளனர். அவன் படிப்பில் மட்டுமின்றி விளையாட்டுகளிலும் ஆர்வம் காட்டுவான். கால்பந்தாட்டம் அவனுக்கு மிகவும் விருப்பமான விளையாட்டாகும். தன் ஓய்வு நேரத்தில் பயனுள்ள வகையில் புத்தகங்கள் வாசிப்பதில் செலவிடுவான். அவனது இலட்சியம் பொறியியலாளராக வர வேண்டும் என்பதாகும் என்பதுதான் அந்த பந்தி. அப்போ இந்த பந்தியை நம்ம வச்சு கீழே உள்ள கேட்கப்பட்ட விடயங்களுக்கு இதில் அமைவாக விவரக்கோவை ஒன்று தான் கேட்கப்பட்டிருக்குது. இதில் பாக்ஸ் மாதிரி பெட்டி பெட்டியாக தரப்பட்டிருக்குது. எனவே ஒ ஒரு பெட்டியில் ஒரு எழுத்து வரும் வகையில் நீங்கள் என்ன செய்யணும், அந்த சொற்களை விடைகளை கண்டுபிடித்து நீங்கள் எழுதணும். இதில் முழு பெயர் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கணும். பெயர் என்பது உங்களை கூப்பிடுகின்ற ஒரு பெயர். முழு பெயர் என்பது தந்தையின் பெயரோடு சேர்த்து எழுதப்பட வேண்டும். இங்கு தந்தையின் பெயர் வந்து தந்தையாரான சுதாகர் என தரப்பட்டிருக்குது. இவரின் பெயர் வந்து மயூரன். எனவே இங்கே அந்த இரண்டு பெயர்களையும் நீங்கள் சேர்த்து எழுத வேண்டும். எழுதும்பொழுது இரண்டு பேருக்கு இடையில் ஒரு பாக்ஸ், அதாவது ஒரு பெட்டியை நீங்கள் விட வேண்டி வரும். இப்போ மயூரன் அல்லது சுதாகர் என்பதை நீங்கள் முன்னுக்கிட்டால், தந்தையின் பெயரை முன்னுக்கு இடும்போது சுதா, இதில் சுதாகர், இதில் சுதாகர் என்பது வரும். அது அதன் பிறகு இந்த ஒரு பாக்ஸை விட்டுட்டு அங்கால ம யு ர இன் என்பதை நீங்கள் எழுதுனீங்களா இருந்தால் அந்த பெட்டி சரியாக அமையும். ஓகே, அதே போல் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஊர், அடுத்து ஊர் கேட்கப்பட்டிருக்கு. இங்கே மலர்வனம் என்ற ஊர் மட்டும் தரப்பட்டிருக்கு, வேறு எந்த ஊரும் தரப்படலை. அதனால் மலர்வனம் என்ற அந்த ஊர் வரும். இதை நீங்கள் பெட்டியில் எழுதி பார்த்தால் ம ல இர் வ ந இம் என்று சொல் வருது. இதில் வேறு மலர்வனத்தை தவிர வேறு ஏதாவது கிராமத்தின் பேர் வருதா என்பதை பார்த்துக்கணும். இல்லாட்டி அது வந்து உங்களுக்கு அந்த பேர் சரியாக அமையும். அதே போல் அடுத்த மீதி மூணாவது கேள்வின்னு பார்த்தோம்னு சொன்னால் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை கேட்கப்பட்டிருக்குது. இதில் மயூரன் என்பது மூத்த பிள்ளையாக இருந்தால் அவருக்கு இரண்டு சகோதரிகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இதில் இரண்டு சகோதரிகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இரண்டு சகோதரிகளும் ஒரு சகோதரன் என்பதனால் மூணு, மயூரன் என்பதோடு சேர்த்து நான்குமாக இங்கு வரும். எனவே இங்கே கேட்கப்பட்ட கேள்வி பிள்ளைகளின் எண்ணிக்கையை தான் கேட்கப்பட்டிருக்கு. எனவே இங்கே தரப்பட்ட பெட்டியை வைத்து பார்க்கும்போது நீங்கள் நாலு என இலக்கத்தில் குறிப்பிடுவதை விட நான்கு என நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னால் சரி, நான் ஒன்றா என்னன்னா போனா என்று நான்கு என்று நீங்கள் அப்படியே எழுதுவீர்களாக இருந்தால் சரியான விடையாக அமையும். அதே போல் கடைசி கேள்வி வந்து நாலாவது விருப்பமான விளையாட்டு. இங்கே விருப்பமான விளையாட்டு கூறப்பட்டிருக்க காட்பந்து என்று நீங்கள் அந்த காட்பந்து என்று சொல்ல இந்த பெட்டிக்குள் பார்த்து எழு எழுதுவீர்களானால் அந்த விடை சரியானதாக அமையும். மிக இலகுவான கேள்விகள் தரப்பட்டிருக்கு. அதே போல் நான் சொன்ன முதல் பதினான்கு கேள்விகளுக்குள் ஆங்கிலம் பாட சம்பந்தமான கேள்விகளும் வரும். அதே போல் சிங்கள கேள்வி ஒன்றும் வரும். எனவே இதெல்லாம் சேர்த்த வர முதல் முதல் பதினான்கு கேள்விகள் அமையும். எனவே நம்ம இங்கே பார்க்கும்போது முதலாவது தரப்பட்ட கேள்வி வந்து விண்ட் என்ற சொல் இங்கே தரப்பட்டிருக்குது. அப்போ விண்டுன்னு சொல்லும்போது நம்ம காற்று என அதுக்குரிய தமிழ் சொல்லினை எழுத வேண்டும். கேட்கப்பட்டு உரிய தமிழ் சொற்களை எழுதுக என்னும்போது இதில் நம்ம காற்று என்ற சொல் எழுத வேண்டும். ஹம என்பது சுத்தியலை குறிக்கும். எனவே நீங்கள் சுத்தியல் என்ற சொல்லை நீங்கள் எழுதுவீங்களாக இருந்தால் ஓகே. அப்போ இதில் விண்ட் காற்று, ஹம என்பது சுத்தியலை குறிக்கும். அந்த சொற்களை சரியாக எழுத்துப்பிழையின்றி எழுதி கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இரண்டு படங்கள் தரப்பட்டிருக்கின்றது. முதலாவது படம் வந்து ஏரோப்ளேன், மற்றது ரெண்டாவது தரப்பட்டிருக்க காய் வந்து பூசணிக்காய். இங்கே ஏரோப்ளேனுக்கு வருகின்ற ஸ்பெல்லிங், அதாவது எழுத்துக்களை பார்க்கும்போது ஏ இ சொல்லப்படுகின்ற எழுத்துக்களை பாருங்கள். அது தரப்படுகிறது A E R O P L A N E aeroplane என அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா பம்கின் என்பதும் அப்படித்தான் பியூ என்பிகேஐஎன் என பம்கின். அந்த பாக்ஸுக்கு அதை தரப்பட்ட பெட்டிக்கு சரியானவாறு அந்த இடைவெளி அமையும். அதுக்கேற்றவாறு உங்களோட விடைகளை இதில் அமைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து கீழே பார்த்தோன்னு சொன்னால் இதில் ஒரு ஆங்கில வசனம் இரண்டு குழப்பி தரப்பட்டிருக்குது, ஜம்பிளாக தரப்பட்டிருக்குது. அப்போ நம்ம இங்கே சரியான வாக்கியத்தை சரியாக எழுத வேண்டும், ஒழுங்குபடுத்தி. அப்போ இதில் பாருங்கள், திஸ் என்ற சொல் கேபிட்டல் அமைந்திருப்பதனால் அந்த சொல் முதலாவது சொல்லாகவும், this is என்பது இரண்டாவது சொல்லாகவும், this is my என்பது மூணாவது சிஸ்டர், my sister என்பது பிழை, இது பிழையாக அமையும். சரியான சொல் வந்து அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் this is my younger sister என்பது சரியான ஆன்சராக அமையும். This is my younger sister. இதில் நம்ம இலக்கம் விடுவோமாக இருந்தால் திஸ் ஒன்று, இஸ் இரண்டு, this is my என்பது மூன்று, யங்கர் என்பது நான்கு, சிஸ்டர் என்பது ஐந்து, ஐந்தாவது சொல்லாக அமையும். இவ்வாறு இந்த வசனம் அமையும். அதே போல் இரண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை go everyday to we school தந்திருக்கு. அதனால் we capital தரப்பட்டிருக்கிறதுனால அது முதலாவது சொ சொல்லாக அமையும். வி ரெண்டாவது வினைச்சொல் வரும், அதனால் கோ அது இரண்டாவது சொல்லாக அமையும். We go to மூணாவது சொல்லாக, we go to school இது நாலாவது சொல்லாகவும், அதனால் எவ்ரிடே என்பது ஐந்தாவது சொல்லாக அமையும். அப்போ we go to school everyday என்பதாக அந்த வசனம் அமையும். எனவே ஆங்கில இந்த வசனங்களை இவ்வாறு சரியாக இலக்கண முறைப்படி அந்த கிராமர் அடிப்படையில் நீங்கள் எழுதி கொண்டால் சரி. இறுதியாக பதினாலாவது கேட்கப்படுகின்ற அந்த கேள்வியிலே இதில் சிங்கள கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்குது. அதாவது யஹலுவா என்ற சிங்கள சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. யஹலுவா என்பது யாழுவா, பேச்சு வழக்கில் யாழுவா என்று நம்ம சொல்லுவோம். யாழுவா என்றால் கூட்டாளியை குறிப்பது. அப்போ இங்கே யஹலுவா என்பது நண்பன் என்பதனை குறிக்கும். நண்பன், தோழன் என்ற சொல்லுக்களை எழுதலாம். அவ்வாறாக இருந்தால் நீங்கள் இதில் நண்பன் என்ற சொல்லை எழுதி கொள்ளலாம். நண்பன் என எழுதி கொண்டிருந்தால் அது சரியான விடையாக அமையும். ஸோ நம்ம இதுவரைக்கும் என்னென்னு சொன்னால் வினாத்தாள் இரண்டிலே வருகின்ற மொத்த கேள்வி அறுபது கேள்விகளிலே முதல் தமிழ் மொழி, அதே போல் இங்கிலீஷ், ஆங்கிலம், சிங்களம் போன்ற மூன்று மொழி பாடங்களை அடிப்படையாக வைத்து வருகின்ற பதினாலு கேள்விகளுக்கும் எவ்வாறு விடை எழுதுவது என ஒரு ஒரு உதாரண பேப்பர் செயலட்டை மூலமாக பார்த்தோம்.
இதே போல் மீதி கேள்விகள், அதாவது பதினைந்தாவது கேள்வியிலிருந்து கணித சம்பந்தமான கேள்விகளாகவும், முப்பதாவது கேள்வியிலிருந்து சுற்றாடல் சம்பந்தமான கேள்வியும் அமையும். இருபதாவது அதாவது அறுபதாவது இறுதி கேள்வி மட்டும் மீண்டும் தமிழ் சம்பந்தமாக ஒரு கேள்வியாக அமையும். எனவே இவற்றை நம்ம எதிர்காலத்தில் பின்வரக்கூடிய வகுப்புகளில் நம்ம பா பார்ப்போம். ஸோ இதோடு அந்த வகுப்பை நம்ம என்ன சொல்ல நிறுத்தி கொண்டு அடுத்த கிளாஸிலே உங்களை சந்திப்போம். நன்றி.